எல்லாருக்கும் வணக்கங்க. இது பார்த்தீங்கன்னா லாங் பீன்ஸ் செடி. செடியே பாருங்கள், நீட்டாக வளரல, குட்டியாக தான் இருக்கு பாருங்களேன். ஆனால் செடி மாதிரி 1.5 மடங்கு காய் நீட்டு வளர்ந்துருக்குங்க பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த தொட்டியில் பாருங்களேன், காய் அப்படி கீழே வளைஞ்சு நீட்டாக கிடக்கிற அளவுக்கு வந்துட்டு எவ்வளோ நீட்டு வளர்ந்துருக்கு பாருங்கள். ஒவ்வொரு காயும் அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பார்க்கவே. முருங்கைக்காயை விட நீட் நீட்டாக இருக்குதுங்க. இது மாதிரி காய்ச்சா சந்தோஷம் தானே. இது பொரியல், சாம்பார் எல்லாம் செய்யலாம், சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் 2 வரி கத்திரிக்காய் இருக்குது, சின்ன சின்னதாக இருக்குது. ஆனாலும் அதை பறிச்சிடணும், அதுக்கு மேலெல்லாம் இது முத்தி போயிடும். அது கூட இந்த 2 வெண்டைக்காய், நான் கொஞ்சம் ஜாதி மல்லி. இந்த பதிவு பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள்.